அன்பே சிவம் மனமே குரு என்று உணர்த்திய குருவே போற்றி சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி ஏசுநாதரு ரொம்ப அழகா அவர் நான் தேவ தூதன் நான் தேவன் சொல்லலை சொல்கிறாரா நான் தேவ தூதன் அப்படின் தான் இறைவனை என்னை அனுப்பி இருக்கிறான் என்னுடைய பணிகளை நான் செய்கிறேன் ஆனால் எனக்கு இறைவன் இருக்கிறான் அப்படின்றான் இரவு பன்னெண்டு மணிக்கு செந்தரனை தான் ஏசு வழிபடுவார் இல்லையா அவர் கடவுளை தவறியான் வழிபடணும் அப்படி எப்படி வழிபட்டார் அதுதானே நாங்களும் கேட்டுதான் கேட்டுக்குன்னு தெரியுங்க கேட்டுக்குன்னு தெரிஞ்சால் விடையே கிடைக்காது விடை கிடைக்காத போய் கேட்டீங்க இந்த விடை கிடைக்க போகுது எல்லாரும் உலகத்தில் இருக்கிற அத்தனை மனிதனும் சந்திரனை கும்பிட்டு தான் ஆகணும் அப்போ தான் இவன் வாழ முடியும் முஸ்லீமில் நபிகள் நாயகமும் அதே தான் ஆகும் கொடியிலேயே நல்லா போகிறதானே போட்டு நினைக்கிறாங்க இந்துனாலும் சந்திரன் தானே அப்போ எல்லா மதங்களும் ஒன்று தான் எல்லா தெய்வ ம மகான்களும் ஒன்று தான் எல்லா மகான்களும் அந்த இறைவனை தான் போய் அடைஞ்சாங்க ஆனால் மனுஷன் வேற்றுமையை பண்ணிக்கணும் இயேசுக்கிட்ட வேற்றுமை கிடையாது நபிகள் கிட்ட வேற்றுமை கிடையாது இங்கே வந்த மகான்கிட்ட வேற்றுமை கிடையாது ஆனால் இப்போ உற்பத்தியான மனிதங்கிட்ட வேற்றுமை உண்டு இந்த வேற்றுமையால் ஒரு மதத்தின்ம கட்சி மாதிரி ஆக்கி நானுங்கிறேன் எல்லாமே கடவுள் வழிபாடுன்னு போகணும் மத வழிபாட்டில் கடவுளை அறிய முடியாது கடவுள் வழிபாட்டில் மதத்தை இருக்காது அதனால் நீங்கள் மதத்தை மறந்துடுங்க கடவுளை தேடுங்க நீ ஒரு மாஞ்செடி வெப்ப செடியை நீ வைப்ப ஆனால் அதில் இருக்கிற காய்கனி நீ சாப்பிட முடியாது உன்னுடைய சந்ததி சாப்பிடும் ஆனால் அதுக்காக நீ மரம் வைக்கணும் இதை தான் நான் வச்சுன்னுக்கிறேன் பின்னாடி வர ஜென்ரேஷன் சாப்பிடட்டும் அதனால் இந்த மக்கள் நல்லா இருக்கணும் எனக்கு அதுதான் எனக்கு ஜாதி கிடையாது மனித மட்டும்தான் அந்த மனிதன் நல்லா வாழணும் அமைதியாக வாழணும் அவன் வெம்பி போகக்கூடாது அவன் வீணாகிடக்கூடாது இந்த மனித வாழ்க்கையே இந்த உலகத்துக்காக வந்தவன் அவன் தனக்காக வந்தவன் இல்லை உன்னுடைய செயல் ஒவ்வொன்றிலையும் உலகத்துக்கு தேவைப்படுது ஒவ்வொரு மனிதனுடைய செயலும் அப்போது இப்படிப்பட்ட மனிதன் உலகத்துக்கு தேவைப்படுற மனிதன் அண்ணன் தன்னை தானே இழந்துக்கிறது என்ன நியாயம் அதை இழக்கக்கூடாது இழக்கக்கூடாதுன்னா அவன் மனதைரியம் வரணும் மனதைரியம் வரணும் அவன் நம்ம பேசணும் அப்படின் பேசுங்க எனக்குன்னு எந்த சுய அறிவும் கிடையாது ஏதோ ஒரு அறிவோடு நான் பிறந்தேன் இது ஒரு அறிவோடு நான் பிறந்தனான்னா இல்லை உலகத்தில் இருக்கிற கூட ஒரு அறிவு உண்டு அறிவில் அறிவு தான் உயிர் ஆனால் பகுத்தறிவு பார்த்தது கேட்டது படித்தது இதையெல்லாம் சேர்க்கும் போது அது பகுத்தறிவாக மாறுது அதை பகுத்து சொல்கிறதுக்கு ஒரு அறிவு தேவைப்படுது அதுக்கு இது எல்லாம் பார்வையில் போயணும் அதையெல்லாம் கேட்டு சொல்லிக்கினுக்கிறத தவிர தனக்குன்னு ஒரு தனித்திறமையெல்லாம் கிடையாது நான் ஒன்றும் மகான் கிடையாது குதிக்கலை நான் நான் ஞானி கிடையாது மனுஷன் ஆனால் நான் பேசுறது அத்தனையும் அனுபவம் நிச்சயம் சத்தியம் இதுதான் எனக்கு தெரியும் அதை எடுத்துக்கிட்டும் எடுத்துக்காட்டும் அது அவன் அவனுடைய விருப்பம் அதனால் இந்த அனுபவத்தை பேசும்போது தான் என்னுடைய பேச்சை மறுக்க முடியாமல் போயிடுது படிச்சுட்டு பேசுன்னா நீ படித்த புக்கில் ஒன்று இருக்கும் நான் படித்த புக்கில் ஒன்று இருக்கும் நான் சொல்கிறத நீ ஏற்றுக்க மாட்டேன் நீ சொல்கிறத நான் ஏற்றுக்க மாட்டேன் ஆனால் அனுபவத்தை மறுக்கவே முடியாது தான் சொல்கிறது அனுபவமும் அவமானத்தையும் மறக்காதீங்க ஏன்னா என்னுடைய அஞ்சு வயசுலேருந்து நடந்த அனுபவங்களை நான் இது வரைக்கும் எழுபத்தஞ்சு வயசு வரைக்கும் மறக்கவே இல்லை அந்த மறக்காததால் தான் இவ்வளோ உங்களாண்ட பேச முடியுது மறந்து எனக்கு எதுவுமே தெரியாத போயிருப்பேன் எதையுமே நான் மறக்கலை ஒவ்வொரு வாழ்நாளும் அழுது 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 சுத்தம்லாம் ஒன்று ஒரு பிடி சோறு இல்லாத அதனால் தான் நான் முதல்ல இந்த ஆசிரமம் கட்டும்போது ஒரு பத்து பேர் தான் இருப்பான் அந்த பத்து பேருக்கு தான் சாப்பாடு போடுவேன் அன்றைக்கி நான் நினச்சேன் இந்த பத்து பேருக்கு தான் நம்மளால் முடியுமா இவ்வளோ தான் போடுவோமா அப்படின்னு அப்புறம் ஒரு ஐம்பதாச்சு இன்றைக்கி ரெண்டாயிரம் பேருக்கு சாப்பாடு போடக்கூடிய நிலைக்கு நான் வந்தேன்னு சொன்னால் அது என்னுடைய தைரியம் என்னுடைய பயணங்கள் தான் அதுக்கு முடிவு அதுதான் இன்றைக்கி நடந்துக்கின்னு இருக்குது அதனால தான் நான் பிறந்ததுலேருந்து இன்னைக்கு இன்றைக்கி வரைக்கும் இப்படியே இருக்கிறேன் எந்த வேஷமும் கட்டினதில்லை நான் ஏன்னா கடவுளை எவன் ஒருத்தன் கண்டானோ அவனுக்கு எந்த வேஷமும் கட்ட மனம் வராது கடவுளை காணாதவன் ஆயிரம் கூத்தாடுறதுக்கு உலகத்தில் வேஷம் கட்டுவான் அது நமக்கு வேணாம் நம்ம உண்மையான பாதையை நோக்கி பயணம் பண்ணுவோம் உண்மையான இறைவனை அடைவோம் கற்பனை கடவுளை வாணாம் நிஜ கடவுளை தேடுவோம் அதை தேடி அதை போய் அடையிறது நம்ம பயணமாக இருக்கணும் சந்தோஷம் முடியும் அவையார் சொல்கிறாங்க எப்போ இந்த போன போனால் வயித்த சுமந்துக்கணு உங்ககிட்ட பாரு பாடு சாப்பாடே கிடைக்க மாட்டேன் நானும் தெருத்தருவாக சுற்றுறான் அப்போ நீ சும்மா இருக்க மாட்டேன் சரி சாப்பாடு தான் கிடைக்கலையா நீயாவது சும்மா இருக்கிற நீ சும்மா இருக்க மாட்டேற பயிர் கப்ப கப்ப கப்பன்னு எதா போடு எதனா போடுன்னு சொல்லி சொல்லினேக்கிறேன் சரி ஒரு நாளைக்கு எங்கன்னா போய் விருந்து போய் மாட்டிக்கிறேன் போய் நல்லா சாப்பிட்டுக்க ஒரு பத்து நாள் என்ன எதுவுமே கேட்கக்கூடாது என்ன பத்து நாளைக்கு சாப்பிட்றேன்னா அதுவும் சாப்பிட மாட்டேன் பயிர் பிள்ளை போச்சு என்னால் முடியல முடியலன்ற ஒன்று சாப்பாடு கிடைக்கலாம் சும்மாவாக இருக்க மாட்டேறா சாப்பாடு கிடைக்கிதே நீ நல்லா சாப்பிட்டுக்கணும் சாப்பிட மாட்டுற உன் கூட வாழ்றது என்னால் முடியலப்பா போராட்டமாக இருக்குதுன்னு அவை யார் வேதனைப்படுறாங்க இது ஒரு வாழ்க்கை இது ரமணர் சொல்கிறாரு இது அவையார் வந்து வயிற்ற பார்த்து பலம்புற மாதிரி ரமணர் சொல்கிறாரு அவையார் வந்து இந்த மாதிரி சொல்லிட்டாங்க எனக்கு வேற மாதிரி ஒரு யோசனை வருது எது இப்போ வயிறு கேக்குதான் என்னை காய விடுறானா நீ காய விடவே மாட்ற எப்போவாவது எதையாவது போட்டு மென்னா இருக்கிற கொஞ்ச நேரம் கூட என்னை ரெஸ்ட் எடுக்கவே விட மாட்டேற யார் சொல்கிறது வயிறு சொல்லுது இப்போ கொஞ்ச நேரம் கூட இந்த என்னை சும்மாவே இருக்க விட மாட்டுற நீ எதையாவது போடுற அதனால என்னை ஓயாம வேலை செய்யவே வச்சு இப்போ வயிறு போலும்போது மனுஷனை பார்த்து அப்போ வாழ்க்கையில் நாம் தியாகம் பண்ணணும் சாப்பாட்டோட அளவை குறச்சு மூணு வேலை சாப்பிட்டோம் போதும்பா நல்லா பாடம் பண்ணுறோம் நல்ல நிலைக்கு போகணும்னா மூணு வேலை சா நல்லா உழைக்கிறவங்க மூணு வேலை சாப்பிட்லாம் உழைப்பு கம்மியாகுதுப்பானா அந்த சாப்பாட்டோட அளவை குறச்சிக்கலாம் மூணு வேலை சாப்பிட்டா கூட சாப்பாட்டோட அளவை குறைச்சிக்கலாம் அது ஒரு வகையான தியாகம் அந்த மாதிரி இந்த புலன்களுக்கெல்லாம் என்னென்ன வேணுதோ அதை ஆர்வத்தை குறைச்சி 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 அதை ஒன்றும் இல்லாத பண்ணணும் ராமகிருஷ்ணர்கிட்ட ஒருத்தர் போனாராம் சாமி நீங்கள் கடவுளுக்காக எதையோ தியாகம் பண்ணீங்க இன்னத்தை நீங்கள் அனுபவிச்சிட்டிங்க அப்படி இன்னா தான் நீங்கள் அனுபவிச்சிட்டீங்க பிச்சைக்கார மாதிரி தானே இருக்கிறீங்க அப்போ உங்கள் தியாகத்துக்கு இன்னாதான் மதிப்பு நாங்கள் பாருங்க சொத்து சுகம் எல்லாம் இருக்குது ராஜா மாதிரி வாகோம் அப்போ இறைவன் எங்கள் கூட தானே இருக்கிறான் இறைவன் என் கூட தியாகம் பண்ண உங்ககிட்ட இல்லையே நீ பிச்சைக்கார மாதிரி குடிச்சலே கிடக்குற கிஞ்ச துணி தான் கட்டின்னு அப்போ அப்ப யார் கூட இறைவன் இருக்கிறான் அப்ப உங்க தியாகத்துக்கு மதிப்பே இல்லை ஆமாம் ஆமா மதிப்பே இல்லை தான் நானே எல்லாத்தையும் விட்டுட்டு இறைவனே கட்டின்னு இருக்கிறேன் இறைவனை இருக்குமா பிடிச்சிட்ட நீ இறைவனே விட்டுட்டு எல்லாத்தையும் பிடிச்சிக்கின எல்லாத்தையும் விட்டு இறைவனை பிடிச்சினால அவன் என்ன ஒரு நாள் காப்பாற்றுவான் நீ இறைவனை விட்டு எல்லாத்தையும் பிடிச்சிட்டே அது உன்னை காப்பாற்றுமா உண்மையிலே தியாகம் யாரு பண்ண நீ தான் பா ஏன்னா எதை கேட்டாலும் கிடைக்காத ஒரு பொருள் இறைவன் அவனே விட்டுனா உன்ன மாதிரி தியாகி என்னால் ஆக முடியாது யார் சொல்றது ராமகிருஷ்ணன் சொல்றாரு உண்மையிலே தியாகம் பண்ணவன் இறைவனை நினைச்சு பார்க்காதவன் தான் உண்மையான தியாகி இறைவனை பிடிச்சவன் தியாகம் பண்ணாதவங்க அப்போ இவ்வளோ ஆன்மீகம்னா ஒவ்வொருத்தரும் ஒரே விஷயத்த அவங்கவுங்க கோணத்துலேருந்து அழகாக திரும்பி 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 பார்ப்பாங்க அப்போ இந்த மகான்கூட வாழ்க்கை தான் நமக்கு ஒரு படிப்பினை தான் ஏன்னா எல்லாத்தையும் நம்மளால் அனுபவிச்சு தான் அறிவு வரணும்னா அது இந்த உலகத்தில் நடக்காத காரியம் அவ்வளோ ஆயுஷும் நம்ம கிடையாது அவ்வளோ அறிவும் நமக்கு கிடையாது அப்போது மகான்களோட வாழ்க்கை தான் நமக்கு ஒரு படிப்பினை அவங்க வாழ்ந்த வாழ்க்கையில நம்ம எதெல்லாம் அனுபவிச்சாங்களோ அதெல்லாம் நம்ம ஆசை போட்டு நமக்கெல்லாம் தேவையில்லாத ஒரு விஷயத்தெல்லாம் விலைக்கு விலைக்கு விலைக்குன்னு போயிட்டே இருந்தோம்னா தான் நம்மளும் ஊருக்கு போய் சேருவோம் சொல்லுங்க சிவம் மனமே குரு மனம் மனத்தினில் ஒடுங்கி என் மாயையெல்லாம் நீக்கி என்னுள் தூய ஒளி கிளம்பி என் துன்பமெல்லாம் தீர்த்து தாயை காட்டி தந்தையுடன் சேர அருள் புரிய வேண்டும் பராபரமே ஓம் குரு விஷ்ணு குரு பிரம்மா குரு மகாதேவ சம்போ நம சிவாய சிவாய நம ஓம் ஓம் குருவே குருவின் திருவணி சரணம் மலரணி சரணம் இங்கே வந்திருக்கோம் அனைத்து சீடர்களுக்கும் எல்லாருக்கும் ஆத்மா வணக்கம் சமீர் ஆத்மா வணக்கம் சாமி சமி பாடல் நீல வீடு கட்டுவீர் நெடுங்கதவு சாத்துவீர் வாழ வேண்டும் என்றல்லோ மகிழ்ந்திருந்த மாந்தரே வாழ வேண்டும் என்றல்லோ மகிழ்ந்திருந்த மாந்தரே காலம் வந்து நின்ற போது கைப்பசந்து நின்றீரே நீல வீடு கட்டிவீர் நெடுங்கதவு சாத்து வீர் பெரிய அரண்மனை மாதிரி கட்டிட்டோம் அதில் ஈ எறும்பு பூராத அளவுக்கு ஒரு கதவை வர போதுட்டும் எதுக்கு வெளியே வந்து எந்த துன்பமும் எனக்கு வந்துடக்கூடாது அப்படின்னா பெருசாக காம்பவுண்டெல்லாம் போட்டு பெரிய பெரிய கதவுலாம் போட்டு மூடின்னு உள்ளே உக்காந்தாலும் பயம் வந்தா எம வந்தா இந்த கதவை அதை தாங்குமா நீ சேர்த்து வச்ச சொத்து சுகம் ஒன்றும் அரண்மனைலாம் எம வர முடியாமல் தடுக்குமாண்ணா அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுப்பா நீ எங்கே போய் அண்டர் கிரவுண்டில் போய் உக்காஞ்சாலும் ஏன் அப்படி போட்டு தூக்கிவிடுவான் ஏன்னா அவங்ககிட்ட இருக்கிறது பாசக்கயிறு இந்த ஓனெல்லாம் இருக்கும் ஓன இங்கே தான் இருக்கும் அது நாக்கு மட்டும் அங்கே போயிட்டு வரும் போய் பூச்சை பூச்சிட்டு வர மாதிரி எம்மன் இருந்த இடத்துல இருப்பான் நீ எத்தனை மாளிகை எவ்வளோ பெரிய மாளிகை இருந்தாலும் எவ்வளோ பெரிய பூட்டு போட்டு கதவு வச்சுருந்தாலும் அவங்ககிட்ட இருந்து தப்பிக்கமா அப்போ அவங்ககிட்ட இருந்து காப்பாற்ற போகிறது யாரு இந்த மாடை மளிகை உன்னை காப்பாற்ற போதில் கூட கோபுரம் உன்னை காப்பாற்ற போதில் நீ சேர்த்து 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 வச்ச சொத்து சுகம் உன்னை காப்பாற்ற போதில் கட்டின மனைவி காப்பாற்ற போறதில்லை பெத்த பிள்ளைங்க காப்பாற்ற போதில் உன்னையே நம்பி அப்பா ராஜா மாதிரி இருந்தால் என்ன பண்ணுவான் பத்து பேர் உன்னையே சுற்றி வரானே உன்னை ஆதாயமாக உன்னை சேர்ந்தா ஏதாவது ஆதாயம் கிடைக்கணும் உன்னையே சுற்றி வந்த அந்த கூட்டமும் உன்னை கைவிட்டுடும் எப்போன்னா யம உள்ள வந்த உடனே எல்லாரும் பேதலிச்சு நிற்பான் அப்போ உள்ளவுக்கானந்த உடனே முதல்ல இதை எப்போ ரோட்ல போட தான் கேள்வி கேட்பான் அப்போ யமன் வரும்போது உனக்கு முன்னாடி முன்னாடி வந்து நிற்கக்கூடிய ஒரு ஒரு பொருள் அந்த பொருளை இந்த பயனும் இல்லைப்பா எதிர்வாதம் பண்ணக்கூடியது எந்த எது இருக்குது எதுவுமே கிடையாது ஆனால் உன் மூச்சு யமனுக்கு முன்னாடி எழுத்து நிற்கும் நீ செஞ்ச தர்மம் எமனுக்கு முன்னாடி வந்து கேள்வி கேட்கும் இவன் நல்லவன்பா நல்ல வயல போகணும்பா ஓடி இட்ட தர்மமும் ஓந்து செய்த ஓடிட்ட பிச்சையும் ஓந்து செய்த தர்மமும் சாடி விட்ட குதிரை போல் முன்னே வந்து நிற்கும் யாருக்கு முன்னாடி யமனுக்கு முன்னாடி வந்து நிற்கும்பா மரண தருவாயில வந்து நிற்கும்பா அப்போ அதையெல்லாம் சேர்க்காம விட்டுட்டே வெறும் சொத்து சோகத்தை மட்டும் சேர்த்தால் உன்னை காப்பாற்ற வேண்டியது இந்த உலகத்துல யாருமே கிடையாதுப்பா அதுதான் அவர் சொல்றாரு அப்போ காப்பாற்றக்கூடிய ஒரு பொருளை சேர்க்க கற்றுக்கணுமே தவிர உன்னை அழிக்கக்கூடிய பொருளை சேர்த்து என்ன பயன்பட போறான் அதுதான் அவர் ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறாரு அப்போ எதை சேர்க்கணுமோ அதை சேர்க்காம எது நம்மளை அழிக்குமோ அதை சேர்த்து வச்சு என்ன பயனு இந்த உயிர் பிறந்ததே அவனை அடையத்துக்காக தான் அவனை அடைஞ்சால் மட்டும்தான் நமக்கு பிறவி இல்லை அவனை அடைஞ்சால் மட்டும்தான் இந்த ஆன்மாவுக்கு ஒரு முக்தி அப்போ பிறவின்றது வேணாம் தப்பிச்சு போனோன்றவங்களாம் சொத்து சோகத்துக்கு பின்னாடி ஓடாம இறைவனை கொண்டு போய் எது சேர்க்குமோ அந்த வாகனத்துல ஏறணும் அந்த வாகனம் எது என் மூச்சுதான் அதுக்கான வாகனம் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா ஈ போகாத இடத்துல எறும்பு போகும் எறும்பு போகாத இடத்துல என்ன போகும் என்ன போகாத இடத்துல தண்ணி போகும் தண்ணி போகாத இடத்துல காத்து போகும் காத்து போகாத இடத்துல எதுப்பா போகும்னா மனம் மட்டும்தான் போகும் அப்போ இவ்வளோ நுண்ணிய ஒரு பொருள் தான் மனம் அதுதான் இறைவன் கட்டியும் கொண்டு போய் சேர்க்கும் அதுதான் இறைவனை காட்டாமலும் நம்ம தடுக்குது அப்ப அந்த மனசை சுத்தம் பண்ணா அது என்ன ஆகும் ஐயா சொன்னார் இல்லையா ஏறு மயில் ஏறி அந்த மயில் வாங்கின மாதிரி இறைவன்கிட்ட கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு பொருளாக மாறும் அதுக்கு மட்டுந்தான் அந்த சக்தி இருக்குது எதுக்கு மனசுக்கு மட்டும்தான் இறைவன்கிட்ட கொண்டு போய் போன சக்தி இருக்குது ஆனால் அதுக்கு பக்குவம் இல்லை அந்த பக்குவத்தை நாம் ஊட்டணும்னா எது கொண்டு போய் அங்கே சேர்த்துரும் அப்போ எது காப்பாற்றுலனாலும் அது நம்மளை காப்பாற்றும் சிறப்பான வளர்த்து சார் நல்லது சார் ரெண்டு தாரை ஒன்று சன்னல் பின்னல் ஆகையால் மங்கி மாலுதே உலகில் மானிடங்கள் எத்தனை சங்கிரண்டை தவிர்த்து தாரை ஊத வல்லாரில் கொங்கை மங்கை யோரோடு கூடி வாழ்தல் ஆகவே சங்கிரண்டு தாரை ஒன்று சன்னல் பின்னல் ஆகையால் இந்த மூச்சு காத்து எப்படி போய் வருது அப்படின்னா நம்ம தெரிஞ்சு நம்ம நினைச்சுன்னு இருப்போம் நுரையீரல் இங்க இருக்குது காத்து இழுக்கிறோம் நுரையீரல் ரொம்பதே திரும்பவும் காற்று வெளியே போகுதுன்னு ஆனால் உண்மையிலே அப்படி அது வந்து வாழ்க்கையன்னா அந்த வாழ்க்கை வந்து உலக வாழ்க்கையில் இருக்கிற எல்லாமே ஆடு மாடு முதற்கொண்டு அதுக்கு நுரையிடுது அதுவும் சுவாசம் பண்ணுது அதே மாதிரி ஒரு சுவாசம் பண்ணினே காலம் தள்ளனா அதுக்கு நமக்கு எந்த வித்தியாசம் இல்லைப்பா அப்போ நான் என்னதான் சாமி பண்ணுறது அப்படின்னா இந்த சங்கு வந்து என்னென்னா இங்கேயே போவோம் இங்கேயே வரும்ப்பா இந்த சங்கு முதல்ல நிறுத்து தார ஊது தார ஊதரை பாதை எப்படி பார்க்குது அப்படின்னா நம்ம சிவன் கோயிலுக்கு எங்கென்னா போனீங்கன்னா என்ன இருக்கான் அங்கே ராகு கேதுன்னு வச்சுருப்பாங்க அது எப்படி இருக்குன்னா இப்படி போய் தலையை கவந்துக்கினு அந்த தலைக்கு கீழே பிள்ளையார் ஒரு குடம் மாதிரி இருப்பார் குடை மாதிரி கீழே உட்காந்துப்பார் ரெண்டு பாம்புங்க ஒன்றோடய ஒன்று பின்னிக்கின்னு தலைக்கு மேலே இருக்கிறாங்க பாருங்கள் அதுதான் சன்னல் பின்னல் இதே மாதிரி ஒரு விஷயந்தான் நமக்கு கீழே இந்த மூச்சானது இடைப்பிங் கலையானது அந்த பாம்பு மாதிரி தான் ராகு கேது மாதிரி போயிட்டே இருக்குது போயிட்டு இருக்குது எங்க போய் நிற்குது மேலே போய் நிற்குது கீழே புள்ளையா இருக்கிறாரு மேலே வந்து அப்பா அம்மா இருக்கிறாங்க இந்த புள்ள கொண்டு போய் மேலே போய் சேர்க்கக்கூடிய கருவி அப்போ இந்த சங்கால அங்கே போக முடியாது ஆனா நீ தாரை ஊது பண்ற தாரன்னா என்னது வாசி இதே மூச்சி சங்குன்றது என்னது இந்த ரெண்டு மூச்சு போய் போய் வர்றது இதே நம்மளோட ஆயில ஒவ்வொரு நாளும் குறைச்சிக்கினே இருக்குது ஆனால் இந்த மூச்சையை நிறுத்தி நீ வாசியா மாற்றினா அதுதான்ப்பா தார ஊர்து அது எங்க போய் நிற்கனா பொங்கை மங்கை பங்கரோடு கூடி வாழலாகுமே இந்த மூச்சுக்கு அங்க போகக்கூடிய தகுதி இல்லை ஆனா நீ வாசியாமா இந்த மூச்சை வாசி மாற்றினா அதுக்கு அங்க போகக்கூடிய தகுதி உண்டு அங்கே அங்கதான் அதுதான் சொல்லுவோம் ஆடும் இல்லை கோடுமில்லை அனாதே அனாதி அனாதியே கோளு மாதிரி மூச்சு ஓடினுக்குது இந்த சங்கு மூச்சு இத குறைச்சி குறைச்சி பாடத்தில் குறைச்சி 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 என்னாச்சு மூச்சு ஓடுதா இல்லையானே தெரியாத ஒரு மூச்சு ஓடும் அந்த மூச்சுக்கு பேர் என்னது ஆடு இந்த ஆடு எங்கே போய் ஆடணும்னு சொன்னால் இந்த கண்டத்தை தாண்டி போனால் மட்டும்தான் அதுக்கு முக்தி இந்த கண்டத்துக்கீழே இருக்கும்போது அதுக்கு பேர் கோளு இந்த கண்டத்தை தாண்டி மேலே போனால் அதுக்கு பேர் ஆடு அதுக்கு பேர் என்னது வாசி அப்போ மூச்சை வாசி ஆகக்கூடிய கலையை தெரிஞ்சால் அது பொங்கை மங்கை பங்கரோடு கூடி வாழக்கூடிய அந்த லீலையை நம்ம காட்டி கொடுப்பாங்க அதுதான் சார்